ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு விலாக், என்ன விலாக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாய்னாவோட டே ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். அவள் வந்து ஒரு நாளில் என்னென்னலாம் பண்ணுறா அப்படின்றது தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே அவள் வந்து வெள்ளனமாகவே ஒரு ஆறு மணிக்கெலாம் கரெக்டாக எந்திரிச்சிருவாள். டெய்லியும் எந்திரிச்ச உடனேயுமே ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்து விளையாடுறது, அவளாக பேசிகிட்டே விளையாடுவாள். நெக்ஸ்ட்டு அவளுக்கே போர் அடிச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை வந்து எழுப்பிட்டே இருப்பாள். அத்தா கடை கூட்டிகிட்டு போ, கடை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருப்பாள். ஏன்னா டெய்லியும் பிஸ்கெட் வாங்குறதுக்காக அவங்க அத்தா வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதனால வந்து இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால அவங்க கொஞ்சம் தூங்கிட்டே இருந்தாங்க, தூக்கம் வருதுன்னு. என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அப்படி அங்கிட்டு போய் அழுகுறா, இங்கிட்டு போய் அழுகுறா, அழுதுகிட்டே இருந்தா. அவங்க அத்தா நான் அப்புறம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து அவள் கேட்கவே இல்லை. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்த பழக்கிட்டோன்னா அது வந்து அதே தானே ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒம்பது ஆகுது. ஸோ எந்திரிச்சதே வந்து ஒம்பது மணிக்கு தான். இப்போ கரெக்டாக பாப்பா என்ன செய்கிறான்ட்டு பாருங்கள். எந்திரிச்ச உடனே அவங்க அப்பா வந்து கூப்பிடுவா கடைக்கு. கூப்பிட்டுட்டே இருந்துட்டு அவங்க எந்திரிக்கலை அப்படின்றனால எங்கள் அம்மாட்ட போய் டெய்லியுமே வந்து காலையில் காலையில் டீ வச்சு கொடு மையம்மா, நன்னிம்மாவுக்கு வந்து அவள் மையம்மான்னு கூப்பிடுவா. ஸோ வந்து கேட்டுகிட்டே இருப்பாள். அதை தான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கா. இப்போ வந்து அங்கேயுமே எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படின்றனால எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அம்மா அப் அப்பா கூட போய் நீ கடைக்கெலாம் போய் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வா, நான் உனக்கு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லுவோமே. அவள் பாட்டுக்கு அவங்க அப்பாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு வரலங்குமே மாப்பை எடுத்துகிட்டு அவள் பாட்டுக்கு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ எதையாவது வச்சு அவள் நோண்டிகிட்டே தான் இருப்பாள். கடைசியில் வந்து அவங்க அப்பா எந்திரிச்சு அவளை அவங்களே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஷூவெல்லாம் போட்டு எப்படி நிற்கிறாங்க பாருங்கள். அவளுக்கு வெளியே போகணுன்னா அவ்வளோ வந்து இஷ்டம். பட் அவளை நான் அதிகமாக வெளியே அனுப்ப மாட்டேன். ரீசன் என்ன அப்படின்னா அவளுக்கு கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி இருக்குது. அதனால் மாஸ்க் இல்லாமல் நான் அனுப்ப மாட்டேன். இப்போ இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால அதிகமாக வந்து வண்டி கார்லாம் இருக்காது. அதனால் நான் சரி மாஸ்க் வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே நான் வந்து நான் அனுப்பி விட்டேன். அவள் வந்து ரொம்ப பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து போயிட்டுருக்கான். டெய்லி நம்ம வந்து குழந்தைங்கள பழக்கிட்டோம் அப்படின்னா ஒரு விஷயத்த அதை வந்து மறுபடியும் மறுபடியும் குழந்தைங்க வந்து அதை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி தான் இதுவும் டெய்லி அனுப்பி விட்டு வந்து நான் பழக்கிட்டேன். அதனால் வந்து பாப்பா காலையில் எந்திரிச்ச உடனே ரெகுலராக வந்து கூட்டிகிட்டு தான் போகணும். அவளை கூட்டிகிட்டு போயிட்டு தான் வந்து அவங்க வந்து வேலைக்கே கிளம்புவாங்க. இப்போ வந்து பாப்பாவை அனுப்பி விட்டுட்டு நான் வந்து என்ன செய்கிறேன், பாப்பாவுக்கு வந்து தான் கஷாயம் செய்கிறேன். இது வந்து கஷாயம்னு சொல்கிறதா என்னன்னு எனக்கு தெரியல. பட் வந்து என்ன அப்படி இப்போ கொதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓம இலை ஒரு அஞ்சு இலை நல்லா வாஷ் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அது கூட ரெண்டு கிராம்பு ஒரு ஏலக்காய் போட்டு வந்து டெய்லியுமே வந்து ரெகுலராக எதுவுமே பாப்பாவுக்கு கொடுக்காம வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை வந்து நான் வடிகட்டி கொடுப்பேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சளி, இருமல், மூச்சு திணறல் இந்த மாதிரி இருக்கும்போது இது கொடுத்தா படிப்படியாக வந்து கண்ட்ரோல் ஆகிட்டே இருக்கும்.
அதனால் காலையில் எந்திரிச்ச உடனேயுமே நான் என்ன வேலை பார்க்குறேனோ இல்லையோ பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக இதை வந்து செஞ்சு நான் கொடுத்துருவேன். ஸோ இது கொடுக்குறனால இப்போ பாப்பாவுக்கு வந்து சளி இருமல் வருது. பட் வந்து அந்த அளவுக்கு வந்து தாக்குறது இல்லை பாப்பாவை. பாப்பா கொஞ்சம் சேஃபாக நல்லாவே இருக்காங்க.
எங்கே போயிட்டு வந்த? டீ கடைக்கா? என்ன வாங்கிட்டு வந்த?
மத்தாய் சோறு சோறு வாங்கிட்டேன்.
ஆ,
மத்தாய் சோறு சோறு வாங்கிட்டேன்.
சோக்கி சோக்கி வாங்கிட்டியா? வேற என்ன வாங்கின?
மத்தாய் வாங்கிட்டேன்.
வேற என்ன வாங்கின?
பாலை வாங்கிட்டேன்.
வேற
மம்மம் வாங்கிட்டேன்.
மம்மாம் எங்கே வாங்கின? போய் பேசாத.
பிஷு வாங்கிட்டேன். அம்மா பிஷு வாங்கிட்டேம்மா.
ம், உன் வீ.
நீங்கள் பார்த்தீங்களா, கடைக்கு போயிட்டு வந்துட்டு அவள் எவ்வளோ ஹாப்பியாக வந்து பேசிகிட்ருக்கா அப்படின்ட்டு. அவளுக்கு வந்து காலையில் ஆனால் கடைக்கு போயிட்டு வந்துட்டா தான் அவளுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். ஸோ இப்போ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஓம வாட்டர் வந்து நான் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் வந்து பாப்பாவுக்கு வந்து டீ கொடுப்பேன். ஸோ அவளே வந்து பிஸ்கெட் எல்லாம் தொட்டு சாப்பிட்டுக்குவா. இப்போ பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன்னு வந்து தெரிஞ்சனால எல்லாத்தையுமே வந்து உடச்சி உடச்சி உள்ளே போட்டுட்ருக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நான் டீ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கு அங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழித்து கூட நான் வந்து டிஃபன் கொடுத்துருவேன். அதுவுமே வந்து அவளாக தான் சாப்பிடுவா. நான் ஊட்டி விட்டா எதுவுமே வந்து சரியாக வாங்க மாட்டா. அவளே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வந்து குழம்பு கேட்பா. அந்த கொஞ்சோண்டு குழம்பு கொடுத்துட்டோமா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அவளே வந்து சமத்து பிள்ளையா வந்து சாப்பிட்டுக்குறோம். என் தங்கப்பிள்ளை என்னை வந்து எதுலேயுமே வந்து கஷ்டப்படுத்தாது. அதுவே வந்து டீ குடிக்கிறதாகட்டும் சாப்பிட்றதாகட்டும் எல்லாமே வந்து அதுவே வந்து நல்லா வந்து பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து வந்து அக்கா பொண்ணு வந்திருந்தா வீட்டுக்கு. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால அவங்க வந்து வரமாட்டாங்க. டெய்லி வருவாங்க. பட் வந்து சண்டே அன்னைக்கு மச்சான் வீட்டில் இருக்கிறனால அவங்க வந்து வரமாட்டாங்க. மீன் வாங்க போகிறனால பாப்பா வந்து கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிருந்தாங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து நான் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவை நல்லா த ஈர துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு ட்ரெஸ்லாம் வந்து மாட்டிட்டேன். அவள் வரவுமே அவள் கூட வந்து விளாண்டுட்டு அப்படியே வந்து ஜூஜால கொஞ்சம் நேரமாக படுத்திருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிருந்துச்சி. ஸோ நம்ம வீட்டில் செய்கிற கை வைத்தியம் ஒரு பக்கத்து இருந்தாலும் நம்ம வந்து டாக்டர்கிட்ட வந்து நம்ம செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதனால வந்து முந்தா நேற்று வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். அப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. அந்த டேப்லெட் தான் வந்து நான் இப்போ வந்து பாப்பாவுக்கு ஊற்ற போகிறேன். நிறையா குழந்தைகள் வந்து ஊசி மருந்து மாத்திரை அப்படின்னா ரொம்ப பயப்படுவாங்க. பட் வந்து சாயனம் ரொம்ப சமத்து. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு வந்து நிறையா மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து கொடுத்து அவளுக்கு வந்து பழகிடுச்சு போல். அழுக மாட்டா, எதுவுமே பண்ண மாட்டா. அவளே வந்து கேட் கேட்பா. டயத்துக்கு வந்து கரெக்டாக வந்து ரெகுலராக கொடுக்குறதெல்லாம் அவளே கேட்பா. அம்மா டானி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்பா. அதனால சமத்தா வந்து நமக்கு அதில் வந்து எந்த ஒரு டென்ஷனுமே இருக்காது. சமத்தா குடிச்சுக்கிறோம்.
நீங்களே பாருங்கள், ரெண்டு பேரும் வந்து எப்படி விளாண்டுட்ருக்கோம். ஆனால் வந்து சாய்னா வந்து குட்டி பாப்பாவை நல்லா போட்டு அடிப்பாள். கவுண்டமணி செந்தில் கதை மாதிரி தான் இருக்கும் வீட்டுக்குள்ளே. குட்டி பாப்பா நிறையா அடி வாங்குவா பாவம். ஆனால் ஒரு நேரம் அவளும் வந்து எவ்வளோதான் பொறுக்கிறது அப்படின்னு இல்லாமல் அவளும் சில நேரம் வந்து அடிச்சு விட்ருவா. இப்போ பாருங்கள், அவளை எந்த ஒரு பொருளுமே வைக்க விட மாட்டாள். எது வச்சாலும் வந்து பிடுங்கிக்கிட்டு அவளை அடிச்சுக்கிட்டு இதே மாதிரி தான் இருக்கும். வீடே வந்து ஜாலியாக இருக்கும். ரெண்டு பாப்பா வந்து அக்கா மார்க்கெட் போயிட்டு வந்துட்டா. மா மாங்காய் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து எனக்கு கட் பண்ணி கொடுன்னு சொல்லி ஒரே அழுகை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓரமாக கூட்டிகிட்டு வந்து கட் பண்ணி கொடுக்கவுமே ரெண்டு சமத்தா வாங்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் பாப்பா வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டா. நானும் பாய் சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டேன். இவளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறாங்க. ஸோ நான் தெரியாமல் வந்து இன்றைக்கி வந்து உனக்கு மீன் கொடுக்குறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். பாப்பாவுக்கு வந்து நான் மீன் வந்து கொடுக்கவே மாட்டேன். சரி ஒரு பீஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் முன்னாடி உட்காந்து எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன். சொல்லவுமே எனக்கு மீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதங்க, எனக்கு உடனே வேணும் அப்படின்ட்டு. இப்போதாம்மா வாஷ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. அதனால அவங்க அத்தாவை வர சொல்லி அவளை வந்து கொஞ்சம் வெளியில் தூக்கிட்டு போங்க, அவள் வந்து தெரியாமல் நான் சொல்லிட்டேன், அவள் இப்பயே வேணும்னு சொல்லி அழுகுறா அப்படின்னு சொல்லுவோமே, அவங்க அப்பா வந்து வெளியே தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் காமானா.
காணாங்கத்த சொல்லுவாங்க.
மீன்.
நல்லா இருக்கா?
ஆ தா தப்போ.
நல்லா இருக்கா மீன்? இந்தா இந்தாம்மா. ஐயோ மம்மம் ஒரு வாயி மீன் ஆ காட்டு. இந்த மீன் வச்சிருக்கேன் பாரு, மீன் வச்சிருக்கேன்.
போ.
ஐயோ மீன் வச்சிருக்கேன், சோத்துக்குள்ள மீன் வச்சிருக்கேன், ஆ காட்டு.
ஆ.
சோத்துக்குள்ள மீன் வச்சிருக்கேன், ஆ காட்டு.
நெக்ஸ்ட்டு ஈவினிங் போல் வீடியோ எடுக்கலாம், பாப்பாவை தூங்க வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை உட்கார வச்சு தூங்க வச்சுட்ருக்கேன். உட்காந்து தான் தூங்குவா, அதனால தான் இப்படி ஆட்டிகிட்ருக்கேன். பட் வந்து ஈவினிங் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியாது, இதுக்கே வந்து தலை சுற்றிருச்சு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் மேலும் மேலும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabana vlogs. பாய்.